இஸ்ரேலோட தலைநகரத்தை நோக்கி இன்னைக்கு அதிகாலையில் ஒரு 6:30 மணிக்கெல்லாம் ஒரு அன்னோன் ஏரியல் ப்ரொஜெக்டைலானது வானத்திலிருந்து இஸ்ரேலை நோக்கி ரொம்பவே வேகமாக இறங்க ஆரம்பிக்குது. திடீர்னு பார்த்தோன்னா அந்த அதிகாலை டைம்ல சென்ட்ரல் இஸ்ரேல், இஸ்ரேலோட தலைநகரம் டெல் அவிவ், அதை சுற்றி இருக்க பகுதிகளில் ஒரு 60 இடங்கள் வரைக்கும் மேக்சிமமாக இந்த ஏர் சைரன்ன்றது ஒலிக்கப்படுது. ஒரு பதற்றமான சூழல்ன்றது இஸ்ரேலுக்குள்ள உருவாகி இருக்கப்பதான் அந்த உள்ள வந்த ஏரியல் ப்ரொஜெக்டைல்ன்றது ஒரு ballistic missile, surface to surface missile, ஒரு லேண்டில் இருந்து அந்த மிசைலை ஏவி இன்னொரு லேண்ட் பகுதியை தாக்கக்கூடிய அந்த வகையிலான ஏவுகணையை இஸ்ரேலை நோக்கி ஏவி இருக்காங்க. இதை யார் ஏவுனாங்க? ஹவுதிஸ் தான் இதை ஏவி இருக்கிறதா இஸ்ரேல் ஒரு கிளைம் இப்போ வச்சிருக்காங்க. அப்படின்னா ஹவுதிஸோட ரிட்டாலியேஷன்ன்றது இந்த இடத்துல நடத்தப்பட்டுருச்சா? ஒரு 2000 கிலோமீட்டர் தாண்டி இந்த ஏவுகணையானது ஈஸ்டர்ன் கோஸ்ட்ல இருந்து, ஹவுதிஸ் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஏரியாவோட ஈஸ்டர்ன் கோஸ்ட்ல இருந்து சென்ட்ரல் இஸ்ரேலை நோக்கி வெறும் 15 நிமிஷத்துல வந்திருக்கு. அப்படின்னா என்ன வகையான ஏவுகணையை பயன்படுத்தினாங்க? அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் செங்கடல்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம இஸ்ரேலோட aero defence system, multi layer defence system, இது எல்லாமே இஸ்ரேலுக்கான ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்டு இருக்கு. இந்த ரேடார்களோட எந்த கண்கள்லையுமே சிக்காம எப்படி இந்த மிசைலால உள்ள வர முடிஞ்சது? பல கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இந்த வீடியோல அதுக்கான பதில்களை தான் நம்ம தேட போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham TP Trendings. நேற்று மதியத்திலிருந்தே இஸ்ரேலுக்கு அந்த நார்த்தன் பகுதிகளில் பிரச்சனைகளானது அதிகமாக ஆரம்பிச்சது. குறிப்பாக இந்த குன்னி ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்த சொல்லியிருப்பேன் ஒரு 2 வீடியோஸ்க்கு முன்னாடி. அந்த இடத்துல இஸ்ரேலோட விமானப்படை நுழைஞ்சு லெபனனுக்குள்ள ஹெஸ்புல்லாவோட பெரிய ஹைடவுட் பொசிஷனை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பதில் கொடுக்குற விதமா, ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான அசெட் இந்த ஹெஸ்புல்லாவோட ஆர்சனல்ல. அந்த இடத்துல தான் நிறைய அண்டர் கிரவுண்ட் மிசைல்ஸை வச்சிருக்கிறது, இந்த MLR system சொல்லியிருப்பாங்கல்ல, அது எல்லாத்தையுமே அந்த காட்டு பகுதியில் இருக்கக்கூடிய பங்கர்ஸில் தான் இவ்வளோ நாள் ஹெஸ்புல்லா வச்சிருந்தாங்க. அதை அடிச்சதுக்கு அப்புறமா உடனடியாக இஸ்ரேலுக்கு பதில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கோலன் ஹைட்ஸையும் இந்த எலட் போர்ட் சிட்டின்னு சொல்லுவாங்க அந்த பகுதிகளையும் குறி வச்சு ஒரு 60 ராக்கெட்டுக்கும் அதிகமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஹெஸ்புல்லா அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஹெஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட ஸ்டாண்டுன்றது இந்த இடத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரொம்பவே தெளிவாக சொல்லப்பட்டுச்சு. வடக்கு பகுதிகளை நோக்கி நம்மளோட யுத்தமானது இப்போ அடுத்த கட்டமாக போக போகுது. ஏன்னா காசாவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் பெரும்பான்மையான இடங்களை அவங்களோட கண்ட்ரோலுக்கு இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்ததா இந்த ஹெஸ்புல்லாவை நம்ம அடிக்கணும். இவ்வளவு நாள் நமக்கு நிறைய சிக்கல்களை இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸை இந்த டைம் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு இஸ்ரேலோட ஃபார்மர் மினிஸ்டர்ஸ், இஸ்ரேலோட கரண்ட் டிஃபென்ஸ் மினிஸ்டர், இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் எல்லாருமே அவங்களோட ஸ்டேட்மெண்ட்ல கொடுத்துட்டாங்க. இதுல இஸ்ரேலோட விமானப்படைன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான அசெட். இஸ்ரேலோட விமானப்படை தான் இப்போதைக்கு லெபனனோட ஸ்கைஸை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னதான் ஹெஸ்புல்லா கிட்ட அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்கிறதா சொல்லப்பட்டாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இஸ்ரேலோட விமானப்படைக்கு சொந்தமான விமானங்கள் ஹெஸ்புல்லாவோட பொசிஷன்ஸ் மேலே அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அதே டைம்ல ஹெஸ்புல்லா என்ன பண்றாங்கன்னா, அவங்க கிட்ட பெருசான ராக்கெட் சோர்ஸ் இருக்கிறதுனால அந்த ராக்கெட்ஸை பயன்படுத்தி சென்ட்ரல் இஸ்ரேல் வரைக்கும் கூட வரக்கூடிய ஒரு அட்டாக்ஸை இவங்க பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது வடக்கு பகுதிகள் தான். வடக்கு பகுதிகள் குறிப்பாக இந்த கோலன் ஹைட்ஸ், இது இப்போ இஸ்ரேலோட கண்ட்ரோலில் தான் இருக்கு. இந்த கோலன் ஹைட்ஸில் ஒரு மணி நேரத்தில் மட்டும் 60க்கும் அதிகமான ராக்கெட்ஸை இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட அந்த ஷீல்டை பெனட்ரேட் பண்ணிட்டு உள்ள போக வச்சிருக்காங்க. இதோட கேஷுவல் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி மேஜராக எந்த ஒரு நியூஸும் வெளியில வரல. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஹெஸ்புல்லாவோட அந்த அட்டாக்ஸ் நடந்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நாளைக்கு இல்லை இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் கழிச்சு தான் அதோட கம்ப்ளீட் ரிப்போர்ட் ஆனது வெளியில வரும். ஹெஸ்புல்லாவும் ஒரு கிளைமை வச்சிருக்காங்க, அதில் கேஷுவல் டிஸ்கவுண்ட்டை பற்றி அவங்களும் எதுவும் பெருசாக சொல்லல. ஸோ இந்த இடத்துல ரிவெஞ்ச் அட்டாக்கை இஸ்ரேல் தொடங்கி இருந்தாலும் ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து அதுக்கு சரியான பதில்ன்றது இப்போ இஸ்ரேலுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்ம ரொம்ப ஒரு கவனத்தோட பார்க்க வேண்டிய விஷயம், இப்படி ஹெஸ்புல்லாவுக்கு இஸ்ரேலுக்கு நடுவில் அந்த ஒரு பிரச்சனையானது போயிட்டு இருக்க அதே டைம்ல சரியா இன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு இஸ்ரேலோட Ben Gurion international airport, Tel அவிவை சுற்றி இருக்க ஒரு 55க்கும் அதிகமான இடங்கள், சில பேர் வந்து இந்த மேப்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா ஒரு 60 இடம் வரைக்கும் ஏர் ரைட் அலாரம்ன்றது கொடுக்கப்படுது. வார்னிங்ன்றது உடனடியாக சைரன்ஸ்ன்றது ஒலிக்கப்படுது அதிகாலை வேளையில். ஏன்னா டெல் அவிவை பொறுத்த வரைக்கும் சென்ட்ரல் இஸ்ரேலுக்கு மேஜரான த்ரெட்டுன்றது காசாவிலிருந்து வருமே தவிர்த்து அதை தாண்டி மேஜராக ஹெஸ்புல்லா கிட்ட இருந்து வராது. இப்படி திடீர்னு வார்னிங் கொடுக்கறதுனால, திடீர்னு ஏர் ரைட் சைரன்ஸ் எல்லாமே அடிக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பதட்டம் அடைய ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சமீபத்தில் தான் ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி ஹவுதிஸோட ஒரு ட்ரோன் ஒரு அட்டாக் பண்ணி 50 வயதுடைய ஒரு நபரை கொண்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி திரும்ப ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சான்னு பார்க்குறப்போ இத்தனை அதிகமான இடத்துல இந்த ஏர் ரைட் சைரன்ஸ்ன்றது அடிக்கிறப்போ ஒருவேளை ஈரான் அவங்களோட ரிட்டாலியேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ இல்லை வேற ஏதாச்சும் பிரச்சனைன்ற அந்த ஒரு பதற்றத்தையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. திடீர்னு பார்த்தோன்னா மொடின்னு ஒரு இடத்த சொல்லுவாங்க. இஸ்ரேலோட பென்குரியன் ஏர்போர்ட்ல இருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய இந்த வெஸ்ட் பேங்குக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஒரு ட்ரெயின் ஸ்டேஷன் இருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷனோட கண்ணாடிகள் எஸ்கலேட்டர் பக்கத்தில் ஒரு பெரிய வெடிசத்தமானது கேட்குது. இப்படி கேட்கப்படுறதுக்கு முன்னாடி அங்கே இருக்க மக்கள் இந்த ஏர் ரைட் சைரன்ஸை கேட்டுட்டு ஷெல்டர் பகுதிகளை நோக்கி ஓட ஆரம்பிச்சாலும் இதில் ஒரு சிலருக்கு இன்ஜுரிஸ் ஆனது ஏற்பட்டிருக்கதா சொல்லப்படுது. அடுத்தது வர ஃபுட்டேஜை பார்த்தோன்னா அடுத்த ஒரு சில வினாடிகள்லேயே அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் ஒரு பெரிய பிளாஸ்ட் வேவோட ஒரு மிகப்பெரிய வெடி சத்தமானது கேட்கப்பட்டிருக்கு. அப்புறமா தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு புரியுது, இது ட்ரோன்ஸாலேயோ இல்லை நார்மலான ராக்கெட்ஸாலேயோ இந்த இடத்துல ஒரு அட்டாக் ஆனது பண்ணப்படல, சம்திங் பெருசாக இங்கே ஏதோ ஒன்று விழுந்து வெடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இப்படி வெடிச்சதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு உண்மைகளாக வெளியில் தெரிய வருது. முதல்ல ஐடிஎஃபோட ஸ்டேட்மெண்ட். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈஸ்டர்ன் சைட்லேருந்து இந்த அட்டாக் நடந்து முடிஞ்ச உடனே வந்த ஸ்டேட்மெண்ட்ல ஈஸ்டர்ன் டைரக்ஷன்ல இருந்து இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸை பெனட்ரேட் பண்ணி ஒரு சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல், ஒரு பலிஸ்டிக் மிசைலானது இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சிருக்கு. அப்படி நுழைஞ்ச உடனே அதை நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்காக எங்களோட மல்டிபிள் டிஃபென்ஸ் சிஸ்டம் அயன்டோமையும் இவங்க ஃபயர் பண்ணியிருக்காங்க. ஆரோ சீரியஸ் இருக்குல்ல, ஆரோ 2, ஆரோ 3 இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பாலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் ஷீல்டையும் இவங்க ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. இதுல இருந்து மல்டிபிள் இன்டர்செப்டார் மிசைல்ஸ் ஆனது அந்த பாலிஸ்டிக் மிசைலை நோக்கி ஏவப்பட்டதுக்கு அப்புறமா நியூட்ரலைஸ் பண்ணி முடிச்சிட்டோன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆனால் நடக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் பார்த்தோன்னா இவங்க நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்களான்றது ஒரு சந்தேகமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அந்த மிசைலோட இம்பாக்ட்ன்றது கீழே விழுந்து வெடிச்சிருக்கு. ஸோ இது ஒரு இஸ்ரேலோட அந்த ஐடிஎஃபோட ஸ்டேட்மெண்ட், முதல்ல வந்த ஸ்டேட்மெண்ட் ஈஸ்டர்ன் சைட்லேருந்து வந்திருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. அதுக்கப்புறமா தான் நிறைய உண்மைகளானது வெளியில் வந்திருக்கு. இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ், அது கூடவே அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் இந்த இடத்துல ஒரு பெரிய சொதப்பலை பண்ணியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இந்த லான்ச் பண்ணப்பட்டதாக சொல்கிறாங்கள ஒரு பலிஸ்டிக் மிசைல், இது ஏமன்ல இருந்து லான்ச் ஆயிருக்கு. ஏமனோட ஈஸ்ட் கோஸ்ட்ல இருந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் 6:10 இல்லை 6:15க்கெல்லாம் காலையில் இந்த மிசைலானது லான்ச் பண்ணப்பட்டிருக்கலாம். வெறும் 15 நிமிஷத்தில் 2000 கிலோமீட்டரை டிராவல் பண்ணி சென்ட்ரல் இஸ்ரேலை நோக்கி இந்த ஏவுகணையானது வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது எல்லா நியூஸ் பேப்பர்லையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, எல்லா நியூஸ் ஆர்டிகல்லையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. ஹவுதிஸ் வந்து இஸ்ரேலை அடிக்கிறதுன்றது 3 முறை, இதோடு சேர்த்து 3 முறை தான் நடந்திருக்கு. முதல் முறை ஒரு பலிஸ்டிக் மிசைல் அந்த ஈரானோட அட்டாக் நடக்கிறப்போ, அதுக்கப்புறமா அந்த எலைட் போர்ட் சிட்டியை நோக்கி செலுத்தப்பட்ட அந்த ஏவுகணையை நடுவானத்திலேயே வச்சு அழிச்சிட்டாங்க இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள அது நுழையிறதுக்கு முன்னாடி. ரெண்டாவது இப்போ சமீபத்தில் நடத்தப்பட்ட அந்த ட்ரோன் தாக்குதல், அதிலேயே வந்து நிறைய குழப்பங்கள் நிறைய இடங்கள்ல இஸ்ரேல் கோட்டை விட்டுருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ட்ரோனுன்றது இஸ்ரேலோட அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸோட கண்ணில் படாமல் இஸ்ரேலுக்குள்ள வந்து விழுந்து அது இம்பாக்ட் ஆகுற வரைக்கும் அவங்களோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸால் அதை இன்டர்செப்ட் பண்ண முடியல. ஸோ இப்படி பிரச்சனைகளானது போயிட்டு இருக்கப்போ எப்படி இது இஸ்ரேலோட கண்கள்ல இருந்து தப்பிச்சுது? ஏன்னா 15 நிமிஷம்ன்றது ஒரு பலிஸ்டிக் மிசைலை டிஃபெண்ட் பண்றதுக்கு போதுமான டைம். அதோட டெர்மினல் ஃபேஸில் அதை இன்டர்செப்ட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு மேக்ஸிமம் இருக்கக்கூடிய டைம் 2 இல்லை 3 நிமிஷம் தான் அது இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சிருந்துச்சுன்னா. இதில் எந்த இடத்துக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் சிக்கலானது ஏற்பட்டிருக்குன்னா, அதோட லான்ச் இருக்குல்ல, அமெரிக்காவோட யூஎஸ்எஸ் தியோடர் ரோஸ்வெல்ட் இப்போ செங்கடல் பகுதியிலிருந்து கிளம்பிருச்சு. ஆனால் ஆப்ரஹாம் லிங்கன் கரியர் ஸ்ட்ரைக் குரூப்ன்றது இந்த மத்திய கிழக்கு பகுதிகளில் தான் இருக்குது. இப்படி இவ்வளவு போர்க்கப்பல்கள், அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள், யூகேவோட போர்க்கப்பல்கள், இது எல்லாமே இந்த ரெட் சீ பகுதியிலையும் இந்த அரபிக்கடல் பகுதிகளையும் ஏமனில் இருக்க ஹவுதிஸோட மிசைல் மூவ்மெண்ட்ஸை கண்காணிக்கிறதுக்காகவும் அவங்க கமர்ஷியல் ஷிப்ஸ் மேலே நடத்தக்கூடிய அந்த தாக்குதலை தடுக்கிறதுக்காகவும் 24 மணி நேரமும் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ஹவுதிஸோட டார்கெட்ஸ் மேலே அமெரிக்கா யூகே சேர்ந்து நடத்தப்பட்ட ஒரு கூட்டு தாக்குதலில் நிறைய இடங்கள்ல அவங்களோட மிசைல்ஸை நாங்கள் அழிச்சிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைய தேதி வரைக்கும் அக்டோபர் 7ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 2024 வரைக்கும் 700 இடங்கள்ல ஹவுதிஸ் கண்ட்ரோல்டு ஏரியாஸ்ல இந்த ரெண்டு தரப்பும் சேர்ந்து ஒரு அட்டாக் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த அளவுக்கு அவங்க தாக்குதல் நடத்தியும் மொத்தமா அவங்களோட கெப்பாசிட்டிஸை கட் பண்ண முடியலன்றது இந்த இடத்துல ஹவுதிஸோட மிசைல்ஸ் ஆர்சனல்ஸோட பவரை கண்டிப்பா வெளியில காமிக்குதுன்னு சொல்லலாம். இது அமெரிக்கா என்ன சொன்னாலும் எங்களோட போர்க்கப்பல்கள் இந்த இடத்துல இவ்வளோ அதிகமாக இருக்கு, எங்களால் ஹவுதிஸோட டார்கெட்ஸை நியூட்ரலைஸ் பண்ண முடியுது, கமர்ஷியல் கப்பல்களை ஹவுதிஸோட அட்டாக்ல இருந்து எங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியுதுன்னாலும் இன்னைக்கு அந்த மிசைல் லான்ச் ஆனதுல இருந்து அதை இவங்களால ட்ராக் பண்ண முடியல. அந்த மிசைல் இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு மிசைல் லான்ச் ஆகி இருக்குன்றதே இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்கு, ஐடிஎஃப்க்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ ஐடிஎஃப் வந்து இஸ்ரேலோட ஏர்ஃபோர்ஸ் கிட்ட ஒரு பெரிய கொஷினை கேட்டிருக்காங்க. விமானங்கள்ன்றது 24 மணி நேரமும் இஸ்ரேல் மேலே பறந்துட்டு இருக்கு. ரெக்கானசன்ஸ் ட்ரோன்ஸ் பறந்துட்டு இருக்கு, நிறைய உளவு விமானங்கள் பறந்துட்டு இருக்கு, லெபனனோட எல்லையில் இஸ்ரேலோட போர் விமானங்கள் பறந்துட்டு இருக்கு. இப்படி எல்லாமே பறந்துட்டு இருக்கப்போ எப்படி இந்த மிசைலானது உங்களோட சர்வைலன்ஸ்ல இருந்து மிஸ் ஆச்சுன்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கான பதிலுக்கு இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹவுதிஸை பொறுத்த வரைக்கும் இன்னமும் அவங்க ஓப்பனாக அந்த கிளைமை ஏற்றுக்கல. நாங்கள் தான் வந்து இதை பண்ணியிருக்கோம், நாங்கள் தான் இந்த மிசைல் அட்டாக்கை பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்க அந்த கிளைமை எடுத்துக்கல. ஆனால் அதுக்கு பதிலாக ஹவுதிஸோட அந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான நாள், இப்போ அவங்களுக்கான விழா காலங்களும் அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இந்த மாதிரி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டு இருக்கப்போ இஸ்ரேலோட மக்கள் ஷெல்டர்ஸில் இருக்கட்டும், அவங்களுக்கான கொண்டாட்டமாக அது மாறி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக ஒரு விஷயத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த 15 நிமிஷத்தில் இஸ்ரேலால் இந்த மிசைலை டிஃபெண்ட் பண்ண முடியல. ஆல்ரெடி இப்போ இஸ்ரேலோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நாங்கள் டிஃபெண்ட் பண்ணிட்டோம், அப்புறம் ஏன்டா இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த ட்ரெயின் ஸ்டேஷன்லாம் நிறைய வந்து அது சம்மந்தப்பட்ட ஷார்னல்ஸ் விழுந்திருக்கிறதா சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன? இஸ்ரேல் வந்து டிஃபெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த மிசைல் போயிட்டு நேரடியாக கீழே இம்பாக்ட் ஆயிருக்காது. அதோட சைட் எல்லாமே இப்போ ஃபோட்டோ வெளியாக ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் மல்டிப்புளாக நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து நிறைய இன்டர்செப்டர் மிசைல்ஸை உள்ளே அனுப்புனாங்கல்ல, அது அந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணதுக்கப்புறமா அதோட உதிரி பாகங்கள் நிறைய இடத்துல விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி விழ ஆரம்பிச்சது சிவிலியன்ஸ்க்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அலர்ட்டை கொடுத்தாங்களே தவிர ஒரு மிசைலால் இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது. அப்படி உள்ளே வந்த அந்த ஒரு மிசைலை இன்டர்செப்ட் பண்ணியிருந்தா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதோட பாகங்கள் விழும்னு சொல்லிட்டு தான் அந்த வார்னிங் ஆனது கொடுக்கப்படுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பில் இருக்கவங்க சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக அந்த மிசைலை இவங்களால் இன்டர்செப்ட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா இன்டர்செப்ட் பண்ணியிருந்தா கீழே இம்பாக்ட் ஏற்பட்ட இடத்துல அதோட பாகங்கள் விழுந்திருக்குமே தவிர ஒரு பெரிய பள்ளம் ஏற்படுற அளவுக்கு அந்த இடத்துல வெடிப்பானது நிகழ்ந்திருக்காது. ஸோ இஸ்ரேலோட இன்டர்செப்டார் மிசைல்ஸ் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் விழுந்திருக்கலாம், ஆனால் இவங்களால அந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணியிருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் என்ன விதமான ஏவுகணையை பயன்படுத்தியிருப்பாங்க? ஹத்தீம் 2ன்னு சொல்லிட்டு ஒரு Hypersonic மிசைல், Hypersonic ஸ்பீடை கொண்ட ஒரு பலிஸ்டிக் மிசைல் இருக்கிறது ஹவுதிஸ் கிட்ட நம்ம எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் கூட சில கப்பல்களை நோக்கி அந்த விதமான ஏவுகணைகளை இவங்க ஏவி இருந்தாங்க. Hypersonic மிசைலானது என்கிட்ட வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு கிளைம் வச்சிருந்தாங்க. அந்த ஏவுகணையை இந்த ஒரு அட்டாக்ல இவங்க பயன்படுத்தியிருக்கலாம். ஏன்னா இது வந்த வேகம், இது வந்த பாதை, முக்கியமாக அதுதான், வேகத்தை விட பாதை. Hypersonic மிசைலோட பலிஸ்டிக் மிசைல்ஸால் அதிக வேகத்துக்கு போக முடியும். ஆனால் அப்படிப்பட்ட பலிஸ்டிக் மிசைல்ஸை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். ஈஸியாக சேட்டலைட்ஸ் மூலயமாகவும் அமெரிக்காவோட போர்க்கப்பல்களில் இருக்கக்கூடிய அந்த டிஃபென்ஸ் மெக்கானிசம் வச்சும் ஏரோ ரேடார், அயன்டோமோட அந்த சர்வைலன்ஸ் ரேடார், இது எல்லாத்துலேயும் சவுதி அரேபியாவோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ளே அந்த ஏவுகணை வரப்போவே இஸ்ரேலால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் இந்த எந்த நாடோட ரேடார்லையும் எந்த நாடோட சர்வேலன்ஸ் சிஸ்டம்லையும் இந்த ஒரு ஏவுகணை சிக்கலை, எந்த ஒரு நாட்டுக்கு இப்படி ஒரு மிசைலானது உள்ளே வந்துட்டு இருக்குன்றதே தெரியலை. ஸோ இந்த ஒரு கிளைம் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ ஒருவேளை அந்த Hypersonic மிசைல் அவங்க கிளைமாக வச்சுருக்காங்கல்ல, அந்த Hypersonic வேகத்தை கொண்ட ஒரு ஏவுகணை, அதை பயன்படுத்த இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸாகவும் சொல்கிறாங்க.
இன்னும் 1-2 நாளில் இதுக்கான மொத்த டீட்டெயில்ஸும் நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஏற்கனவே ஒரு ட்ரோனை வச்சு அடித்தப்போ இஸ்ரேல் ஹவுதிஸ்க்கு ரொம்ப ஒரு பெரிய டேமேஜ் கொடுத்தாங்க. அவங்களோட ஒரு போர்ட்டே ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டாங்க. இப்போ திரும்பவும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸுக்கு என்னவா இருக்கும்? ஏன்னா இதில் மேஜராக இப்போ வரைக்கும் கேஷுவாலிட்டிஸ்ன்றது ஏற்படல. 9 நபர்களுக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் காயம் ஏற்படுறதுக்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோட அந்த ஒரு நியூஸ் இது, இதை நல்லா பாருங்கள். இந்த ஒரு இடத்த பாருங்கள், 9 கேஷுவாலிட்டிஸ்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் வேற எந்த பத்திரிகையிலும் கேஷுவாலிட்டிஸ் உயிரிழப்புகள் ஏற்பட்டதா மற்ற எந்த செய்தி பத்திரிகைகளையும் எந்த ஒரு பெரிய செய்தியும் வரல. ஒருவேளை இங்கே டைம்ஸ் ஆஃப் இந்தியா இதை ஒரு மிஸ்டேக்காக சொல்லிட்டாங்களா, இல்லை மற்ற செய்திகள் வந்து இதை மறைக்கிறாங்களான்றது ரொம்ப ஒரு கான்ட்ரடிக்ஷனான விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம்டு நியூஸ் பார்த்தோன்னா எந்த ஒரு கேஷுவாலிட்டிஸும் ஏற்படலை. இன்ஜுரிஸ் மட்டும்தான். இஸ்ரேலியர்கள் 9 பேருக்கு அந்த ரயில்வே ஸ்டேஷனில் மைனர் இன்ஜுரிஸ் ஆனது ஏற்படுறதுக்காக சொல்லியிருக்காங்க. இது இஸ்ரேலுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய அவமானமான ஒரு விஷயமா மாறி இருக்கு. இதை நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். நிறைய பேர் வந்து இதில் மாற்று கருத்தானது இருக்கலாம். ஒரு பாலிஸ்டிக் மிசைல் இல்லை ஒரு Hypersonic மிசைல், அது எந்த மிசைலோ 15 நிமிஷம் டைம் கொடுத்தோம் சவுதி அரேபியாவோட ஏர் ஸ்பேஸு, ரெட் சீயோட ஒரு சில பகுதிகளை, அந்த பகுதிகள் எல்லாத்துலேயும் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் இருக்குது. இஸ்ரேலுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குற மாதிரி நிறைய டெஸ்ட்ராயர் கப்பல்கள் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு 4-5 நாட்டுகளோட டிஃபென்ஸ் மெக்கானிசமை தாண்டி ஒரு ஏரியல் ப்ரொஜெக்டைல், அது எந்த ஒரு மிசைலை வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க, இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸை ப்ரீச் பண்ணியிருக்கு. இஸ்ரேலோட ஏர் ஸ்பேஸ்க்கு உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் அது இஸ்ரேலோட விமானப்படையாலே கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கு. இஸ்ரேலோட அந்த ரேடார்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்குன்னா உண்மையிலே இது இஸ்ரேலுக்கான ஒரு தோல்வி தான். ஆனால் இதுக்கு இஸ்ரேல் எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க, இதுக்கு இந்த உலகம் என்ன பதில் சொல்ல போகுது, இதில் என்ன கேஷுவாலிட்டிஸ் ஏதாச்சும் ஏற்பட்டிருக்கா, இல்லை இதை பற்றின அடுத்த தகவல்கள், லெபனனோட எல்லையில் நடந்திருக்க அந்த பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம். இன்றைக்கி காலையில் இஸ்ரேலோட ஏர்போர்ட்டை கண்டிப்பாக ஹவுதிஸ் அடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த ஏர்போர்ட்டை அவங்களால அடிக்க முடியல. இருந்தாலும் இஸ்ரேலோட இன்டர்செப்டர் மிசைல்ஸ் அதை இன்டர்செப்ட் பண்ணிடுச்சு, இல்லை ஹவுதிஸோட மிசைல் திசை மாறிடுச்சு, அது எல்லாம் இருக்கட்டும். ஒருவேளை இந்த மிசைல் மட்டும் டைரெக்டாக போயிட்டு அந்த பென்குரியன் ஏர்போர்ட்டை அடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக டைரெக்டாக ஹவுதிஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் அது ஒரு போரே இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கும். வெறும் 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மிசைல் ஆனது இப்போ கீழே விழுந்திருக்கு. அங்கேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் ஒரு சில வினாடிகளில் அது கிராஸ் பண்ணி போகிருக்கும். அப்படி கிராஸ் பண்ணி போய் அங்கே விழுந்துருந்துச்சுன்னா இந்நேரத்துக்கு இந்த மிடில் ஈஸ்ட்ன்றது ரொம்பவே மோசமான ஒரு யுத்தத்துக்கான தொடக்கத்துக்கு காத்துட்டு இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை முடிந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.